Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஸ்வீட் அப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பஞ்சு போல் சாஃப்டான இந்த அப்பம் எப்படி செய்யுதுன்னு இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி வந்து எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்காங்க. இப்போ இது தண்ணியெல்லாம் நீக்கிட்டு நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துக்கலாம். 2.5லேருந்து 3 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்பம் வந்து நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து இந்த அளவுக்கு மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் சேர்க்கும்போது நம்மளோட அப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் அதே சமயம் சாஃப்டாகவும் வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடிக்கும் மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்தனோன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாங்க. வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வெல்லத்தை உடச்சிட்டு ஸ்டவ்வில் தண்ணி ஊற்றி வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் மறுபடிக்கும் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சதுக்கப்புறமா மாவு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக சூப்பராக மாவு வந்து அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்பம் வந்து பொரிக்கும்போது ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் வரும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அலசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ மாவை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவை வந்து கரைச்சிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு கரைப்போம்ல, அந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதும். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் வந்து நான் வானலில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்பத்தை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா இது எந்த அளவுக்கு நல்லா பூரி மாதிரி உப்பி வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நீங்களும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி நல்ல பந்து போல் சாஃப்டான அப்பம் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளார இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க.
இது பூரியை விடவும் நல்லா பந்து மாதிரி உப்பலாக இருக்கிறதுனால நம்மளால் திருப்பி பொரிக்க முடியாது. அதனால் மேலே இந்த மாதிரி கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படியே அமுத்தி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பெறலாமல் இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி நம்ம ரெண்டு பக்கமுமே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்மளோட அப்பத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான நல்ல பந்து போல் ஸ்பாஞ்சியான அப்பம் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற அப்பமும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இதே போல் அப்பம் வந்து கிடைக்குங்க. நல்லா சாஃப்டான பஞ்சு போல் சூப்பரான இனிப்பு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒன்று எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டான அப்பம் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு. ரொம்பவே சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.